ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கஞ்சமலை பார்த்தீங்க. என்ன பெருமடா இந்த கஞ்சமலைன்னு பார்க்குறீங்களா? திருவண்ணாமலைக்கு அப்புறம் கிரிவலம் வரக்கூடிய ஒரே இடம் இங்கு தாங்க. அகிலம் காக்கும் எம் தந்தை அண்ணாமலை ஈசனே, இணையாளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவனே என் வரமே என்று சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த திருவண்ணாமலைக்கு அப்புறம் மலைவலம் வரக்கூடிய ஒரே இடம் நம்ம கஞ்சமலை தாங்க. காலங்கி சித்தர் தவம் இருந்த கஞ்சமலை. குரு போகர் சித்தரின் குருங்க இவர். அருள்மிகு கஞ்சமலை சித்தேஸ்வரர் திருக்கோயில் சேலத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. கஞ்சமலையின் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. சித்தர் கோயிலில் கிரிவலம் நடப்பது இங்குதான். திருமலைக்கு, அதாவது திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக இங்குதான் கிரிவலம். இங்கு பௌர்ணமி மாலை 7:30 அடிவார கோயிலில் தொடங்கி 19 கிலோமீட்டர் சுற்றி அடுத்த நாள் மாலை 5 மணிக்கு கிரிவலம் முடிவடைகிறது. கிமு 5ஆம் நூற்றாண்டு காலக்கோயில் இது. காலாங்கி சித்தரும் திருமூலரும் மலை உச்சியில் இருந்த கோயிலுக்கும் பாதை இருக்கிறதுங்க. இத்திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவில் கலந்து கொள்வர். மலை முழுவதும் இரும்பு தாது, அதாவது மேக்னடைட் மட்டுமே உள்ளதுங்க. அதனாலேயே இந்த மலைக்கு அருகே சேலம் இரும்பு சாலை உருக்காலை அமைந்துள்ளது. ஆனால் இந்த மலையில் அரசாங்கத்தால் கனிம வள திட்டப்பணி 1% கூட நடத்த முடியவில்லைங்க. இக்கோயிலில் சுமார் 1000 முதல் 2000 வருடங்கள் பழமை வாய்ந்தது. இக்கோயிலில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அடிவார கோயிலுக்குள் 10 தீர்த்தங்கள் உள்ளது. முக்கியமானவை நந்தி தீர்த்தம் மற்றும் காந்த தீர்த்தம். காந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்தாலே வியாதிகள் தீரும். உப்பு மிளகு வாங்கி போடுகிறார்கள். இதில் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட ஞான சத்குரு பாலமுருகன் கோயில் உள்ளதுங்க. எங்கும் இல்லாத நாரதர் உருவ சிலை, சிவனுக்கு உபதேசிக்கும் முருகன் சிலைகள், உருவ சிலைகள் உள்ளது. இது அமாவாசை கோயிலாகும். காலங்கி சித்தர் கூடு விட்டு கூடு பாய்வது மற்றும் அஷ்டமா சித்திகளை அறிந்தவர். காற்றாலேயே உடலாக கொண்டவர். இவர் பழனியில் நவபாஷண முருகன் சிலை செய்த போகருக்கும் குருங்க. திருமந்திரம் எழுதிய திருமூலரின் மரபில் வந்தவர். இவர் இங்குள்ள மூலிகை உண்டு முதுமையில் இருந்து இளமை தோற்றத்திற்கு திரும்பியது இந்த மலையில்தான். அதனாலேயே இந்த மலைக்கு அருகில் உள்ள கிராமத்திற்கு இளம்பிள்ளை என்று பெயர் பெற்றது. திருமூலரின் உத்தரவின்படி இங்கேயே இருந்து அருள்பாலிக்கிறார். இங்கு உள்ள மூலிகைகளை வைத்து சித்தர்களால் இரும்பை தங்கம் ஆக்க முடியுங்க. இப்படிப்பட்ட மூலிகை யார் கண்ணுக்கும் தென்படாது. மந்திரம் சொல்லியே அணுக வேண்டும். இங்குள்ள ஒரு பாஷாணத்தை போகர் பழனிமலை முருகன் சிலை செய்ய பயன்படுத்தி உள்ளார். 9 பாஷாணங்களில் இதுவும் ஒன்று. நன்றி, வணக்கம்.